தற்போதைய சூழ்நிலையில நிறைய பேருக்குள்ள பெரிய பிரச்சனை இந்த obesity என்று சொல்லுகின்ற உடற்பருமன் தான். இந்த உடற்பருமன் ஏன் அதிகரிக்கின்றது என்பதுதான் பெரிய பிரச்சனையே. இந்த உடற்பருமன் அதிகரிக்கின்றதுக்கான காரணம் என்னன்னு சொல்லி பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் முதன் முதல்ல இந்த சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நான் போடக்கூடிய காணொளிகளுடைய நோட்டிபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இந்த உடற்பருமன் ஏன் அதிகரிக்கின்றது என்பதற்கான காரணங்களை பற்றி பார்த்துருவோம். நீங்க வளமையா பார்க்குற ஆக்கள்ல சில பேர் குண்டா இருப்பாங்க, சில பேர் ஒல்லியா இருப்பாங்க. நீங்க இந்த குண்டா இருக்கிற ஆக்களை பார்த்தோன்னே என்ன நினைப்பீங்க? இவங்க நல்லா சாப்பிடுவாங்க, ஒரு வேலையும் செய்ய மாட்டாங்க அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க. இந்த ஒல்லியா இருக்கிற ஆக்களை பார்க்க என்ன நினைப்பீங்க? இவங்க பெருசா சாப்பிடவே மாட்டாங்க, ஆனா நல்லா வேலை செய்வாங்க அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க. இதுல எது உண்மை? குண்டா இருக்கிறவங்க நிறைய சாப்பிடுவாங்க, எந்த வேலையுமே செய்ய மாட்டாங்கன்றதும், ஒல்லியா இருக்கிறவங்க பெருசா சாப்பிட மாட்டாங்க, நிறைய வேலை செய்வாங்கன்றதும் சுத்த பொய். இதுல உண்மை என்னன்னு சொன்னா, சில பேர்ல நல்லா குண்டா இருப்பாங்க, ஆனா கம்மியா சாப்பிடுவாங்க, அவங்களால நிறைய வேலை செய்ய முடியும். ஆனா ஒல்லியா இருக்கிறவங்க நிறைய சாப்பிடுவாங்க, உண்மையிலேயே வேலையே செய்ய மாட்டாங்க. இந்த ரெண்டு விதமான ஆட்களையும் நீங்கள் கண்டிருப்பீங்க. ஒரு மனிதனுடைய உடற்பருமனை தீர்மானிக்கிறதுல பல்வேறு காரணிகள் செல்வாக்கு செலுத்துதுன்னு சொல்லி இந்த ஆராய்ச்சியாளர்கள் நிரூபிச்சிருக்கிறாங்க. இதுல முதலாவது பிரதான காரணமா அவங்க சொல்றது இந்த மரபணு, அதாவது ஜீன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஒரு மனிதன் உடம்புல உள்ள கொழுப்பு செல்களும் கணையமும் லெப்டின், இன்சுலின் என்ற ரெண்டு ஓமோன்களை சுரக்குது. இந்த ரெண்டு ஓமோன்களும் தான் ஒரு மனிதனுக்கு எவ்வளவு பசி எடுக்க வேணும், எவ்வளவு சாப்பிட வேணும், எவ்வளவு சாப்பிட்டா பசி அடங்கும், சாப்பிட்றதுல எவ்வளவு கொழுப்பாக மாத்த வேணும் என்பனவற்றையெல்லாம் தீர்மானிக்குது. இதெல்லாம் நபருக்கு நபர் வேறுபடுறதை நீங்க அவதானிக்கலாம். இதனாலதான் சில பேருக்கு நிறைய சாப்பிட்டா தான் பசி அடங்கும், சில பேருக்கு கொஞ்சமா சாப்பிட்ட உடனே பசி அடங்கும். இது எல்லாமே இந்த ஹோமோன்களால ஏற்படுகின்ற பிரச்சனைகள் தான். அதிகமா உடற்பருமன் உள்ள எல்லாருக்குமே ஏதோ ஒரு வகையில இந்த மரபணு பிரச்சனைகள் கட்டாயம் இருக்கும். இருந்தாலும் இந்த மரபணு பிரச்சனைகள் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க எங்களுடைய உடற்பருமனை கவனிக்காம விட முடியுமா? இல்லை. இதையும் மீறி இந்த உடற்பருமனை நாங்க கட்டுப்படுத்த முடியும். அது எப்படின்னு சொல்லி பார்த்துருவோம். மனிதனுக்கு உடற்பருமனை ஏற்படுத்துறதுல பிரதான காரணமாக காணப்படுகின்றது இந்த கார்போஹைட்ரேட் என்கின்ற மாப்பொருள் உணவுகள் தான். வளமையா நாங்க சாப்பிடுற உணவுகளை மூன்று வகைப்படுத்தலாம். மாப்பொருட்கள், கொழுப்பு உணவுகள், புரத உணவுகள். இதுல மாப்பொருட்களுக்குள்ள சகல விதமான தானியங்கள் மற்றும் பழ வகைகள், இவற்றை விட நாங்க சாப்பிடுற சகல இனிப்பு பொருட்களும் இதுக்குள்ளதான் வரும். கொழுப்பு உணவுகள் என்று சொல்லி பாக்கிக்க வெண்ணெய், நெய், இதை விட சகல விதமான எண்ணெய் பொருட்களும் கொழுப்பு உணவுகளாக கருதப்படும். புரத உணவுகள் என்று சொல்லி பார்த்தால் இறைச்சி, முட்டை, பால் போன்றனவற்றை நாங்க சொல்லலாம். பெரும்பாலானவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னா, நாங்க சாப்பிடுற கொழுப்பு உணவுகள் தான் எங்களோட உடம்புல கொழுப்பா போய் அப்படியே தங்கிருது அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அது உண்மை இல்லை. நாங்க சாப்பிடுற மாப்பொருள் தான் கொழுப்பாக எங்களோட உடம்புல சேமிக்கப்படுது. அது எப்படின்னு சொல்லி பார்த்துருவோம். நாங்க மாப்பொருளை அதிகமாக உள்ளுக்குள்ள எடுக்க இன்சுலின் சுரக்கப்பட்டு அது எரிசக்தியாக மாற்றப்படும். இந்த எரிசக்தி வந்து எங்களுடைய உடம்பு இயங்குறதுக்கு தேவையானதை மட்டும் எடுத்துக்கொண்டு மிகுதிய அது கொழுப்பாக, அதாவது அடிப்போஸ் டிஷ்யூவாக எங்களோட உடம்புல சேமிக்கும். அப்ப எங்களோட உடம்பில தேவைக்கு அதிகமாக கொழுப்பு சேர்றது தான் நாங்கள் இந்த உடற்பருமன் அதிகரிக்கிறது, அதாவது obesity அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இப்போ உங்களுக்கு விளங்கி இருக்கும், ஒரு நாளைக்கு எமது உடல் இயக்கத்துக்கு தேவையான கலோரிகளை விட மேலதிகமாக எடுக்கப்படுகின்ற மாப்பொருட்கள் தான் இந்த கொழுப்பாக எங்களுடைய உடம்புல சேமிக்கப்பட்டு எங்களுடைய உடற்பருமன் அதிகரிக்கிறது. இவ்வாறு மேலதிகமாக சேகரிக்கப்படுகின்ற இந்த கொழுப்பு தான் எங்களுடைய உடல்ல தொற்றா நோய்கள் என்று சொல்லப்படுகின்ற உயர் இரத்த அழுத்தம், சர்க்கரை நோய் மற்றும் ஃபேட்டி லிவர் போன்ற வருத்தங்கள் ஏற்படுவதற்கு அடிப்படை காரணமாக அமையுது. மனிதனுடைய உடல் எடை அதிகரிப்பில மரபணு ரீதியான காரணிகளை விட இந்த மாப்பொருளை அதிகளவு நாங்கள் உள்ளெடுக்கிறதால தான் அது எங்களுடைய உடம்புல கொழுப்பாக சேமிக்கப்பட்டு எங்களுடைய உடல் எடை அதிகரிக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். எனவேதான் மரபணு ரீதியான பிரச்சனைகளின் காரணமாக எங்களுடைய உடல் எடை அதிகரித்தாலும் அவற்றையும் மீறி நாங்கள் எங்களுடைய உணவு முறையில மட்டும் சரியான கவனமாக இருந்தோம் என்று சொன்னால் எங்களுடைய உடல் எடையை நாங்கள் கட்டுக்குள்ள வச்சிருக்கலாம். மீண்டும் புதியதொரு காணொளியில் சந்திப்போம். நன்றி.